வணக்கம். நெல்லிக்கனி அமிர்தத்துக்கொப்பான கனி இது. நெல்லிக்கனி நீண்ட ஆயுளுக்கு உதவும் சர்வரோக சஞ்சீவினி என்பது பொருத்தமே. நெல்லிக்கனி குளிர்ச்சியானது, நலமூட்டுவது. பயன்களும் மருத்துவ குணங்களும். உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க நெல்லிக்கனியின் சாறு பயன்படுத்தப்படுகிறது. தேங்காய் எண்ணெயில் நெல்லிச்சாறு கலந்து உபயோகிக்க முடி உதிர்வது தடுக்கப்படும். வாந்தி, உமட்டல் போன்றவற்றிற்கு நெல்லிக்கனி சாறு நல்ல பலனை தரும். நரை திரை வராமல் காக்கும். வாதம், பித்தம், சிலேத்துமம் என்கின்ற மூன்று தோஷங்களை சமாதானப்படுத்தி உடலுக்கு உறுதியும் அழகும் தரும். இதன் சாற்றில் தேன் கலந்து கொடுத்தால் சுவாச கோளாறு, உட்சுரம், விக்கல், பித்த மயக்கம் குணமாகும். இதனை பச்சையாக தின்றால் பல் உபாதைகள், ஈறு பாதிப்புகள் நீங்கும். நுரையீரல் சயம், ஆஸ்துமா மற்றும் மார்புச்சளி நோயில் விசேஷ குணமளிக்கும். இருதய நோய் ஏற்படாமல் காக்கும். நெல்லிச்சாற்றுடன் தேன் கலந்து உண்பதால் பார்வை கோளாறுகள் சரி செய்யப்படும். கண்ணுக்கு ஏற்படும் இறுக்கத்தை கணிசமாக குறைக்கும். வயது கூடிய நிலையிலும் கிழட்டுத்தன்மை ஏற்படாமல் தடுக்கும். உடம்புக்கு எதிர்ப்பு சக்தியை வழங்கும். முடி வளர்க்கவும் நிறம் காக்கவும் நெல்லிச்சாறு உதவும். நெல்லி தைலம் சிறந்த கூந்தல் தைலமாக அங்கீகரிக்கப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.